லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
சென்னை உள்ளிட்ட பல பகுதிகளில் நாசாவின் விண்வெளி ஆராய்ச்சி மையம் பொதுமக்களின் கண்களுக்கு தென்பட்டது. பூமியில் ஏற்படும் வானிலை நிகழ்வுகளை ஆய்வு செய்வதற்கு விண்வெளியில் ஆராய்ச்சி மையத்தை நிறுவ நாசா முடிவு செய்தது. அந்த வகையில் ஒவ்வொரு தொன்னூற்றி மூன்று நிமிடத்திற்கும் ஒரு முறை பூமியை சுற்றி வரும் வகையில் நானூற்று ஐம்பது டன் எடை கொண்ட விண்வெளி ஆராய்ச்சி மையம் நாசாவால் உருவாக்கப்பட்டு விண்ணில் ஏவப்பட்டது. இந்த மையத்தை பொதுமக்களால் காண முடியும் என நாசா அறிவித்த நிலையில் மாலை ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது மணியளவில் சென்னை உள்ளிட்ட பல பகுதிகளில் பொதுமக்களின் கண்களுக்கு விண்வெளி ஆராய்ச்சி மையம் தென்பட்டது. இதனை பொதுமக்கள் பலரும் ஆர்வத்துடன் தங்களது செல்போனில் வீடியோ பதிவு செய்து மகிழ்ந்தனர்.